தட்டு, இந்த டபரா ஐட்டம்ஸு எல்லாமே இருக்குது. ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தான் எல்லாமே கிச்சனுக்கு. ஸோ ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தான் இது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து நம்மளுக்கு பாடியில் வந்து எது எடுத்தாலும் நூற்றி ஐம்பது ரூபான்னு போட்டிருக்காங்க. ஸோ நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்குது, வாங்க உள்ளே போய் பார்க்கலாம் நம்ம. ஸோ இங்கே பாருங்கள், இந்த டப்புலாம் எல்லாமே வந்து நூற்றி ஐம்பது ரூபா தான். பெரிய டப்பு, சின்ன டப்பு, எது எடுத்தாலுமே பக்கெட்டு எல்லாமே நூற்றி ஐம்பது ரூபா தான் நமக்கு. ஸோ இங்கே பாருங்கள், நம்ம வெளியே இடத்துல போனால் பெரிய பக்கெட்டுலாம் விலை அதிகமாக இருக்கும், சின்ன பக்கெட்டு ஒரு விலை இருக்கும். பட் இங்கே வந்து எந்த டப்பு எது எடுத்தாலுமே நூற்றி ஐம்பது ரூபா தான் நமக்கு. இங்கே பாருங்கள், இது நல்லா எப்படி எவ்வளோ பெருசாக இருக்குது, பட் நூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான் எல்லா Plastic பொருளும். இங்கே பாருங்கள், இந்த பக்கெட்டு எவ்வளோ வந்து குவாலிட்டியாக இருக்குது, இதுவும் நூற்றி ஐம்பது ரூபா தான். சேரு, ஸோ இது வந்து இது கூட நூற்றி ஐம்பது ரூபா தான். நம்ம வந்து இந்த கிளாத்தெல்லாம் போட்டு வச்சுக்கலாம், அதுவும் நூற்றி ஐம்பது ரூபா. எல்லாமே நூற்றி ஐம்பது ரூபா தான் உங்களுக்கு.
கொஞ்சம் நவுந்துங்க.
ஸோ இங்கே பாருங்கள், இது தொடப்பம் எல்லாமே வீட்டுக்கு உபயோகிக்கிற பொருள் எல்லாமே வந்து நம்மளுக்கு நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தான் விற்கிறாங்க. ஸோ இங்கே பாருங்கள், Plastic டப்பால இருந்து எல்லாமே பாருங்க, ரெண்டு டப்பா இது எவ்வளோ நல்லா குவாலிட்டியாக இருக்குது. நம்மளுக்கு ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு தான் தராங்க. ஸோ இது வந்து ஸ்டோரேஜ் பாக்ஸ் மாதிரி பாருங்கள், செட் ஆஃப். இங்கே பாருங்க, நம்ம ஸ்டோரேஜ் பாக்ஸ் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் இதுவும். ஸோ இது வந்து ஒரு ஆர்கனைசர் மாதிரி நம்மள ஃபேன்சி ஐட்டம்ஸ்லாம் நம்ம போட்டு வச்சுக்கலாம். ஒன் ஸோ நம்ம வெளியே இடத்துக்கு போனோம்னா இதெல்லாம் ஒரு ஒரு ரேட்டு. ஸோ நம்மளுக்கு இது பாருங்க, masala box one fifty rupees தான் இது. இதெல்லாம் நம்மளுக்கு ஆன்லைனில் போனால் கூட விலை அதிகமாக தான் இருக்கும். ஸோ நிறைய ஸ்டோரேஜ் பாக்ஸ் இருக்குது பாருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஸ்டாண்ட்ஸ்லாம் கூட ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தான். இங்கே பாருங்க, இது எவ்வளோ க்யூட்டாக இருக்குது. இது நூற்றி ஐம்பது ரூபா தான் நம்மளுக்கு சேல் பண்ணுறாங்க. வித் லிட்டோட நம்மளுக்கு இருக்குது, ஒரு கூட ஐட்டம் மாதிரி. இதெல்லாம் பாருங்க, ஒன். ஸோ இது த்ரீ லேயர் இருக்குது. ஸோ டூ லேயரும் வந்து நம்மளுக்கு ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு விற்கிறாங்க. த்ரீ லேயருமே வந்து ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு சேல் பண்ணுறாங்க.
ஸோ நிறைய ஸ்டோரேஜ் பாக்ஸஸ் இருக்குது பாருங்க. பாத்திரம் ஸ்டீல் ஐட்டம்ஸ்லாம் வந்து நம்மளுக்கு நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கிடைக்குமான்னு டவுட்டு தான். பட் இங்கே வந்து நம்மளுக்கு ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தான். எதை எடுத்தாலுமே உங்களுக்கு நூற்றி ஐம்பது ரூபா தான். நம்ம இங்கே பாருங்க ஸ்டீல் ஐட்டம்ஸ் இதெல்லாம் வந்து நம்மளுக்கு ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தான் இது இது. ஸோ இங்கே பாருங்க நான்ஸ்டிக்கில் கூட இருக்குது. இதுவும் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தான். பாருங்க சின்ன சைஸ் நான்ஸ்டிக்கு ஒன் ஃபிஃப்டி. இது பாருங்க பெரிய, இதுவும் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தான். ஸோ வாவ், இது செம்ம வந்து நம்மளுக்கு ஒரு ஆஃபராக இருக்குது. பிளேட்லாம் பாருங்க, மிக்சி ஜார் இதுவும் பாருங்க, இது நல்லா வந்து வெயிட்ஃபுல்லாக இருக்குது நமக்கு. இதெல்லாம் பாருங்க, இது மாதிரி ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ இது பாருங்க கிளிப்பு, நம்மளுக்கு ஹேண்டில் கிளிப் போடுறது, கிளாத்தெல்லாம் நம்ம வீட்டுக்குள்ளேயே காய வச்சிருக்கிறது. இது கிட்ஸுடைய ஐட்டம்ஸ் கூட இருக்குது. கிட்ஸுடைய items, set of kids items, இதுவும் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தான். நிறைய இருக்குது. இது பாருங்க மசாலா பாக்ஸோடு சேர்த்து நம்மளுக்கு வந்து லைட்டரும் வருது சேர்த்து. பட் ஸோ இந்த மாதிரி மாப் ஐட்டம்ஸ்லாம் இருக்குது. எல்லாமே நூற்றி ஐம்பது ரூபா தான் மாப்ஸ் எல்லாமே. நம்ம வெளியே போனால் ஒவ்வொரு மாப்பும் ஒவ்வொரு விலை இருக்கும். பட் இங்கே எல்லாமே வந்து நூற்றி ஐம்பது ரூபா தான். இங்கே இங்கே பாருங்கள் ஃபுல் பெரிய மேட்டு. ஸோ ஃபுல் சமையல் கட்டுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் கிச்சனுக்கு. ஸோ ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தான் இது. இங்கே பாருங்கள். ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய மாடல் இருக்குது. Bag items, bedsheet items, screens நிறையா இருக்குது. So bag items.
ஸோ செப்பல் ஐட்டம்ஸும் இருக்குது. நைன்டி நைன் ருபீஸ்லேருந்து ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் நம்மளுக்கு சேல் பண்ணுறாங்க. ஸோ செப்பல்ஸ்லாம் பாருங்கள். ஸோ நிறைய மாடல்ஸ் இருக்குது, நிறைய டிசைன்ஸு, குவாலிட்டியாக தான் இருக்குது நம்மளுக்கு. ஸோ இது பாருங்கள், ஷூ ஐட்டம்ஸ்லேருந்து செப்பல் ஐட்டம்ஸ், கிட்ஸுலேருந்து பெரியவங்க வரைக்குமே எல்லாமே இருக்குது. ஸோ நிறைய டிசைன்ஸ் இருக்குது. இது வந்து ஷூ ஐட்டம்ஸு. ஸோ இதெல்லாம் வந்து எவ்வளோ குவாலிட்டியான ஒரு ஷூ இதெல்லாம். இல்லை ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் இது நம்மளுக்கு.